மோடியா? அதான் இது ஒரு ஸ்ட்ரகிள். எந்த எந்த கிளிக்குன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அரசியல் கும்பல்னு சொல்லி. இதுல எந்த அரசியல் கும்பல் ஆதிக்கத்துல இருக்கோ அது ஜெயிக்கும். மோகன் பகவத் சொன்னா கூட பாஜகவில் ஒன்றும் நடக்காதுன்ற நிலைமையை மோடி அமித்ஷாவை ஏற்படுத்திருக்காங்க. அப்ப RSS காரங்க அதனாலதான் இவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு எல்லா இடங்கள்லையும் இவருடைய கொண்டை எது அப்படின்னா உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவும், அது ரெண்டுலயும் அடிவாங்க விட்டுருக்காங்க. அங்க ரெண்டு RSS கோட்டை, ரைட்டா? அப்ப நம்ம இதுக்கு இது மோடி வேண்டாம் என்று RSS சொல்வதற்கு 100% யோகியினுடைய மாநிலத்துல இப்ப தோல்வி. இது யாருடைய தோல்வியா மாறும்? யோகியின் தோல்வியா மாறும். யோகியை RSS back பண்ணுது, ரைட்டா? அப்ப RSS வராம போனா பரவாயில்லன்னு சொல்லி அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து யூபியில தோக்கடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது வேற இந்த முரண்பாட்டினுடைய வெளிப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவருக்கு புத்தி மாறாட்டமும் வருது. அதனால மோடி ஓய்வு எடுக்கலான்ற கருத்துல நிதிஷ்குமார் சீரியஸ் ஆகி மோடியே வேணான்னு சொன்னா அது வரவேற்கத்தக்க கோரிக்கை தான். பதவி லிஸ்ட் பேக்கேஜ்ன்னு சொல்றாங்க. இந்த பேக்கேஜுக்குள்ள என்ன இருக்கலாம்? துணை பிரதமர் பதவி கேட்கலாம், கேபினட் மினிஸ்ட்ரியில இராணுவம், நிதி, இப்படி முக்கியமான கேபினட் அந்தஸ்துல அமைச்சரவை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் மோடி. இது பெரும்பான்மையானோருடைய நடக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது.
3.0.
ஆமா, அதே போல பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணியும் அதை சாதாரண விட்டுக் கொடுப்பார்கள் என்று செய்திகள் வருகிறது. நிதிஷ்குமாரும் நாயுடும் தான் இன்று பிரதான பேசும் பொருளாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் தான் பிரதமரே கை காட்ட போறான்னு சொல்றாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்க பாஜகவுக்கு வைக்கக்கூடிய நிபந்தனையில குறிப்பாக சபாநாயகர் பதவி கேட்பதாக செய்திகள் வெளியாகின்றன. குறிப்பாக அதை நிதிஷும் கேட்கிறாரு, நாயுடும் கேட்கிறாருன்ற ஒரு தகவல் வெளியாகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் அடி வாங்கி வந்துட்டாரு. அப்ப தம்பிகள் கேட்குறாங்க, என்ன வேணா கேட்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துல இன்னைக்கு நிதிஷ்குமாரும் chandrababu naidu வந்துட்டாங்க. பாஜக அவர்கள் கேட்பதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நிர்பந்தத்துல மக்கள் ஆளாக்கி இருக்கிறாங்க. அப்ப வெறும் சபாநாயகர் பதவின்றது இங்க வெளியே ஊடகங்கள் கணிக்கிற விஷயம், அல்லது ஊடகங்கள் இதுவா இருக்கலாம்னு எதிர்பார்க்கிற விஷயம். ஆனா இவருடைய அறிக்கை கூட அப்படி இருக்கலாம். ஆனா தெளிவா இருக்கிற விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க, பதவி லிஸ்ட், பேக்கேஜ்ன்னு சொல்றாங்க. இந்த பேக்கேஜுக்குள்ள என்ன இருக்கலாம்? துணை பிரதமர் பதவி கேட்கலாம், கேபினட் மினிஸ்ட்ரியில இராணுவம், நிதி, இப்படி முக்கியமான கேபினட் அந்தஸ்துல அமைச்சரவை மற்றும் பல்வேறு துறைகள்ல பல்வேறு பொறுப்புகள், இப்படி பல்வேறு கோரிக்கைகள் இருக்கலாம் அப்படின்றது நம்முடைய கணிப்பு. அதனால பேக்கேஜ்ன்றத வெறுமனே சபாநாயகர் பதவி மட்டும் இல்லை, அவர்கள் கேட்கறது நிச்சயமாக துணை பிரதமர் பதவி என்பது ஒரு கோரிக்கையா இருக்கும். அது மட்டும் இல்ல, கேபினட் அந்தஸ்துல பல அமைச்சர்களை கோருவாங்க. ஏன்னா இதான டயம் பாஜகவுக்கு காற்றுள்ள போதை தூற்றிக் கொள்வதில் இந்தியாவிலேயே சிறந்த கட்சி பாஜக. அப்ப அவர்கிட்ட பாடம் படிச்சவங்க, அவருடைய கூட்டணிகள் வேற இல்லையா? அதனால இப்ப தெளிவா அவங்களும் காற்றுள்ள போது தூத்து தூத்துன்னு தூத்துவாங்க. இது ரொம்ப இந்த நிலைமைக்கு ஆளானது, இந்த அளவுக்கு பாஜக நெருக்கடிக்கு ஆளானது மிக முக்கியமா இந்திய மக்களுக்கு, இந்திய அளவிலான மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மிக முக்கியமா பாஜகவினுடைய அந்த சர்வாதிகார நடவடிக்கை, அதை இன்னைக்கு விட்டுருந்தீங்கன்னா நீங்க அந்த அரசியல் சாசனத்தையே கலைச்சு இதனுடைய மதிப்பையே குலைச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு கல்வி, மருத்துவம், நவீனம், பொருளாதாரம், உலகளாவிய தொழில்நுட்பம் என்று வளர வேண்டிய இந்திய ஒன்றியத்தை இவர்கள் பிற்போக்குத்தனமாக சாணி, மாடு, மூத்திரம் அப்படின்ற தரத்துக்கு கொண்டு போயிருக்கிறத தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. இதை முக்கியமா எங்க செஞ்சிருக்கிறாங்கன்னா, சிங்கத்தின் குகையில் புகுந்து பிடரியை பிடித்து ஆட்டுகிற மாதிரி அயோத்தியிலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் வச்சாங்க பாத்தீங்களா? இதுதான் மிகச்சிறந்த செய்கை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முக்கியமான தோல்வி மகாராஷ்டிரா. இவருடைய சித்தாந்த கோட்டையினுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய நாக்பூர் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இவர்களுக்கு அடியை கொடுத்தது முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த ரெண்டாவதுன்றதை விட முதன்மையான விஷயம், உத்தரப்பிரதேசத்தில் தோற்கடிச்சது மிக முக்கியமான கருத்தியல் சித்தாந்த தோல்வி இவர்களுக்கு. அங்கதான் இவர்கள் ராமர் கோயில் கட்டினாங்க, அங்கதான் இவர்கள் இந்துக்களுடைய புனித பூமின்னு சொன்னாங்க. காசி அங்கதான் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்கு, வாரணாசி, ஹரித்வார் எல்லாமே இருக்கு.
வாரணாசியே தேய்ச்சி போய் சொல்றாங்க.
இவர்கள் ராமரை காட்டித்தான் அரசியல் செஞ்சார்கள். அத்வானி ராமருக்காக யாத்திரை நடத்தி தான் இந்த கட்சியை 2 சீட்டு இருந்த கட்சியை 89ல 88 சீட்டு உள்ள கட்சியா மாத்தினாரு கலவரம் நடத்தி. இது எல்லாம் வரலாறாக இருக்கிறது. முதல் முறையாக உத்தரப்பிரதேசத்தில் உடைய கோட்டையை தகர்த்திருக்கிறாங்க. அப்ப இது இந்த உத்தரப்பிரதேச தோல்வி என்பது இவர்களுக்கு சித்தாந்த அடிப்படையிலான தோல்வி. அகிலேஷ் யாதவ் கூட தெளிவா என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடியினர், சிறுபான்மை மக்கள், இவர்கள் எல்லாத்தினுடைய கூட்டணியுடைய வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அலையன்ஸ் தான் இந்தியா கூட்டணியுடைய அலையன்ஸ். அது கணக்கச்சிதமா இப்ப தமிழ்நாட்டில் அதுதான் ஆப்ரேட் ஆகுது. தமிழ்நாட்டினுடைய வெற்றியில மிக முக்கியமான விஷயம் அது. இது அங்க கரெக்டா ஆப்ரேட் ஆயிருக்கு. அப்ப இந்த வெற்றி வந்துட்டு மிக முக்கியமான வெற்றி. ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ் இந்த மாதிரியான அவருடைய கருத்தியல் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி RSS உடைய சித்தாந்தத்துக்கு விழுந்த பெரிய அடி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்ப நிதிஷ்குமார் வைக்கிற டிமாண்ட்ல இன்னொரு விஷயம் வெளிப்படுது. மோடி அவர்கள் பிரதமர் ஆகக்கூடாத மாதிரியான ஒரு நிபந்தனை வைப்பதாக சொல்றாங்க. RSSும் அப்படியான மோடி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் பாக்குறீங்க?
இது நிச்சயமாக அப்படி ஒரு டிமாண்ட் இருந்தா வரவேற்கத்தக்கது. ஏன்னா மோடியை ரொம்ப வயசாயிருச்சு, அவருக்கு ஓய்வு எடுக்க வேண்டிய வயசுல இருக்கிறார். ஒண்ணு நிதானம் தப்பி போச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலில் வெற்றி என்பது மக்களின் உணர்வுகளுக்கும் மக்களுடைய வாழ்க்கைக்கும் திருப்திப்படுத்தணும். விவேகானந்தர் போய் கும்பிட்டு விழுந்து 2 நாள் உட்காந்து தியானம் பண்ணா அரசியல்ல ஜெயிக்கலான்றது ஏதாவது லாஜிக் இருக்கா? அப்போ அவருக்கு புத்தி மாறாட்டமும் வருது. அதனால மோடி ஓய்வு எடுக்கலான்ற கருத்துல நிதிஷ்குமார் சீரியஸ் ஆகி மோடியே வேணான்னு சொன்னா அது வரவேற்கத்தக்க கோரிக்கை தான். இது ஒண்ணு. இன்னொன்னு, RSS சீரியஸா கருதுறதா தகவல்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை தாண்டி அதானியை காப்பாத்தி ஊழல் செய்ய வேண்டிய தேவை RSSக்கு இல்லை. இவ்வளவு ஊழல், இவ்வளவு பணம், இவ்வளவு இந்த PM மோசடி, இப்படி ஏகப்பட்ட சிதைவுகளை ஏற்படுத்தி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் RSSக்கு இல்லை. சரிங்களா? இத்தனை மாநில அரசுகளை கவிழ்த்து கெட்ட பெயர் வாங்க வேண்டிய அவசியம் மாநில அரசுக்கு இல்லை. அவர்களுக்கு என்ன அப்படின்னா, RSSஐ பொறுத்தளவு என்னன்னா, இந்த நாட்டை முஸ்லிம்கள் வாழ தகுதியற்ற நாடா மாத்தணும், இந்து ராஜ்யமா மாத்தணும், மாநிலங்களை பூரா ஒண்ணும் இல்லாம தகர்க்கணும், மக்களுக்கு இருக்கிற அரசியல் சட்டத்தை பறிக்கணும். இதுதான் அவர்களுடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கு இவர்கள் வேலை செய்யறதை விட்டுவிட்டு இவங்க செய்யற வேலை முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கிறது, கொள்ளையடிக்கிறதா இருக்கு. அதனால இந்த ரெண்டு பேரையும் தூக்கணுன்றது RSS agenda.
ஓ,
இதை நீங்க பாத்தீங்கன்னா
ஏ சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு அதை.
இப்ப இந்த யூபியினுடைய தோல்வியை ரெண்டு விதத்துல சொல்றாங்க. ஒண்ணு, RSS இதுக்கு வேலை பார்க்கல, ரைட்டா?
ஆமா, சொல்றாங்க.
அதே நேரத்துல RSS நெருக்கமாக இருக்கக்கூடிய யோகியினுடைய மாநிலத்துல இப்ப தோல்வி. இது யாருடைய தோல்வியா மாறும்? யோகியின் தோல்வியா மாறும். யோகியை RSS back பண்ணுது, ரைட்டா? அப்ப RSS வராம போனா பரவாயில்லன்னு சொல்லி அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து யூபியில தோக்கடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது வேற இந்த முரண்பாட்டினுடைய வெளிப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். இது இது சரியான யூகமா தான் இருக்கு. அப்ப இந்த RSSக்கும் இவர்களுக்கும் இடையில மோதல்ல மோடியை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு அழுத்தம் RSS தரப்புல நிச்சயமா இருக்கு.
இப்போ யோகியா மோடியான்ற ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கோ?
ஆமா, யோகியா மோடியான்றதுல இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யோகியை காலி பண்ணிட்டாங்கல்ல. நீங்க எப்படி சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பே கிடையாது.
அதனால RSS கடுப்பாயிட்டோம் என்ன?
ஆமா, நிச்சயமா யோகிய RSS தான், யோகியை தான் அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க. ஏன்னா RSS சொல்றத கண்ணை மூடிக்கிட்டு செய்யக்கூடிய சட்டவிரோத பேர் வழி யோகி. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இங்க ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டாரு, தமிழ்நாட்டுல ஒருத்தர் ஏதோ ஒரு குற்றம் பண்ணிட்டார் அப்படின்னா நீங்க புல்டோசர் எடுத்துட்டு போய் ஒரு வீட்டை அடிக்க முடியுமா? ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஊர்ல, அது முஸ்லீமா இருக்கட்டும் எந்த மதத்துக்காரரா இருக்கட்டும், அவர் வீட்டை போய் நீங்க அரசாங்கம் திடீர்னு கலெக்டர் உத்தரவு போட்டு போய் புல்டோசர்ல வீட்டை அடிக்க சொல்ல முடியுமா?
வாய்ப்பு இல்லையே.
ஆனா அங்க நடக்குது. இது யாரு? RSS சொல்ற உத்தரவை அப்படியே செய்யக்கூடியவர் தான் மோடி. அப்ப அந்த மோடி, அந்த யோகியை அப்படியே சொல்றவர் செய்யறவர் யோகி. அந்த யோகியை RSS பாதுகாக்குது, அவரை உயர்த்தணும்னு நினைக்குது. அவர்கள் ஒரு அடி எடுத்துட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க போக்கஸ் பாருங்க ஒரிசால. இப்ப இந்த நீங்க எலெக்ஷன் மால் பிராக்டிஸ சந்தேகப்பட்டீங்கன்னா அவங்க போக்கஸ்ட் ஏரியாவே மாத்தி இருக்கிறாங்க.
ம்.
முக்கியமா RSS தலைநகரம் இருக்குல்ல மகாராஷ்டிராவில பாஜக தோத்துனா யாருக்கு அவமானம்? RSSக்கு அவமானம். யோகிக்கு உத்தரப்பிரதேசத்துல தோத்தா யாருக்கு அவமானம்? யோகிக்கு அவமானம். இந்த ரெண்டுலையும் தோத்துருக்குறாங்க.
ஆர்எஸ்
அப்ப தோக்கடிச்சிருக்கிறாங்க மோடி அமித்ஷாவுன்றது அவர்களுக்கு இருக்கிற சந்தேகம். எங்க ஏகோபித்து இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க? மோடி அமித்ஷா இருக்கிற குஜராத்ல, இவர்களுக்கு சம்பந்தப்படாத மத்திய பிரதேசத்துல, அதே மாதிரி கர்நாடகால போக்கஸ் பண்ணியிருக்காங்க, சம்பந்தமே இல்லாத
மத்திய பிரதேசம், இன்னொன்று பீகார்ல.
ஒரிசால அப்புறம் பீகார் கூட்டணி. இப்படி அப்ப என்ன பாத்தீங்கன்னா பஃபர் ஜோன் இதெல்லாம் இவர்களுக்கு ஹாட் பெல்ட் இல்லை. ஹாட் பெல்ட்னு வச்சா உத்தராஞ்சல்லையும் இது மத்திய என்ன ஊரு,
என்ன இது? மகாராஷ்டிரம்.
மத்திய பிரதேசம் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, மத்திய பிரதேசம்.
உத்தராஞ்சலும் மத்திய பிரதேசம் தான் அவங்க ஹாட் பெல்ட்ல அவங்க ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா இவருடைய தலைமை, நீங்க இந்த நம்ம வடிவேலுக்கு கொண்ட மாதிரி இவருடைய கொண்டை எது அப்படின்னா உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவும். அது ரெண்டுலயும் அடிவாங்க விட்டுருக்காங்க. அங்க ரெண்டு RSS கோட்டை, ரைட்டா? அப்ப நம்ம இதுக்கு இது மோடி வேண்டாம் என்று RSS சொல்வதற்கு 100% இப்படி இவர்களை RSS உள்ளே விடாமலே செய்கிறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு இந்த முரண்பாடு ஏன் முத்தி இருக்கு அப்படின்னா, எப்ப எல்லாம் ஒரு கட்சி ரொம்ப மோசமான நெருக்கடியில இருக்கு அப்படின்றதுக்கு அடையாளம் என்னன்னா, அந்த கட்சிக்குள்ள கொதிக்கிற மாதிரி பிளவுகளும் மோதல்களும் சண்டைகளும் வரும்போதுதான். அது எப்ப வரும்னா ஒரு புது கும்பல் ஆதிக்கத்துக்கு வரும்போது இது பிரச்சனை வரும்.
ஏன்னா 13 அமைச்சர்கள் வேற காலியா இருக்காங்க அதுல, மத்திய அமைச்சர்கள்.
ஆமா, அதுல சீனியர் அமைச்சர்கள் பல பேரை அவங்க ஒழிச்சு கட்டி இருக்கிறாங்க.
நீங்க மோடி அமித்ஷா தவிர யார் சொல்றது அங்க நடக்காது. ஈவன் மோகன் பகவத்தை விட அவர்கள் வலிமையானவர்.
ம்
மோகன் பகவத் சொன்னா கூட பாஜகவில் ஒன்றும் நடக்காதுன்ற நிலைமையை மோடி அமித்ஷாவை ஏற்படுத்திருக்காங்க. அப்ப RSS காரங்க அதனாலதான் இவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு எல்லா இடங்கள்லையும் பேக் ஃபுட்ல இருந்தாங்கன்றது ஒரு பொது கருத்தா இருக்கு.
ம்
அப்ப இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவர்களுக்கு சாதகமான இடங்கள்ல அந்த மேனிப்புலேஷன் ஜெயிக்கிறது எல்லாத்தையுமே பண்ணி வேலை பார்த்தது அப்படின்றது தெரியுது. ஏன்னா நீங்க தேர்தலில் ஒரு விஷயம் பாருங்க, சீரியஸான தேர்தல், ஒன்றிய அளவிலான தேர்தல், 5 முறை எப்படி மோடியால தமிழ்நாட்டுல டூர் அடிக்க முடியுது?
ம் ம் 7 முறை வந்து போயிருக்காரு.
அவர் அப்ப நீங்க விளையாட்டுல பாத்தீங்கன்னா லீடிங் புள்ளி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? டைம் வேஸ்ட் பண்ணுவான். கபடி பாடி போனான்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரண்ட் லைன் கிட்டேயே சும்மா சும்மா பாடிக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டும் டைம் வேஸ்ட் பண்ணுவான். ஏன்னா இவன் புள்ளி ஏற்கனவே லீடிங்ல இருக்கிறான், அப்ப அங்க போகக்கூடாது. அது மட்டும் இல்ல, நீங்க எதிரிகள் வலுவா இருக்கிற ஏரியாக்குள்ளேயும் போக மாட்டான். இப்ப எதிரிகள் எங்கெங்க வலுவா இருக்கிறான்? மகாராஷ்டிரால வலுவா இருக்கிறான், யூபியில வலுவா இருக்கிறான். ஆளை விட்டு சுட்டுட்டா
ம்
கௌரி லங்கேஷ் மாதிரி, கல்புரிக்கு மாதிரி ஆளை வச்சு போட்டாங்கன்னா
ஓ, RSS அந்த மாதிரி திட்டமிடுவாங்க என்ன? RSS Modi போடலாம் பார்ப்பாங்களா என்ன?
போடலாம் பார்ப்பாங்களா? தீனதயாள் உபாத்தியாயா யாரு? RSS இன்னைக்கு இருக்கிற மோகன் பகவத் பதவி வைத்தவர் தீனதயாள் உபாத்தியாயா. என்ன ஆனார் தெரியுமா? ரயில்வே ரோட்ல செத்து கிடந்தார், அனாதையா செத்து கிடந்தார். யாரு? RSS பொதுச் செயலாளராக.
தலைவர்.
ரைட்டா? அது ஒரு பாசிச இயக்கம், அதுல என்ன வேணா நடக்கலாம். அப்ப இது இவர்கள் ஏன் அங்க போக மாட்டேங்கிறாங்க? அயோத்தியிலையும் மகாராஷ்டிராவிலையும் ஏன் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளாமல் இவர்கள் இங்க வந்து ஊர் சுத்துறாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாங்க, தியானம் பண்ணது, 5 முறை ரோட் ஷோ போனது, இப்படி ஏன் இங்க இவர் டைம் வேஸ்ட் பண்ணார்ன்ற இந்த சந்தேகம்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது, டேலி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, 10 வருஷம் இவர்கள் ஆட்சியில பணம் சம்பாதிக்கிறது ஊழல் அப்படின்றதுல அமித்ஷாவும் மோடியும் ஃபோக்கஸ் பண்ணும்போது RSS சித்தாந்த வேலைகளுக்கு அடி விழுகுது. RSS சித்தாந்த விஷயங்களுக்கு பூரா இதான் ராமராஜ்யமான்னு கேட்கிறான்.
ஓ
ஒரு ராம ஆண்டு கிழிச்சான் அப்படின்னு கேட்கிறான். ரைட்டா? இதுதான் உங்க இந்துத்துவ ஆட்சியான்னு கேட்கிறான்.
அப்ப இந்த ஊழல்களும் இந்த கொள்ளையும் இந்த நாட்டு மக்களை பெரும் இந்துன்னு சொல்றாங்க இல்லையா, இவ்வளவு பெரிய இந்து பட்டாளத்தை பட்டினி பட்டாளமா மாத்துனது, பஞ்சை பராரிகளா மாத்துனது, கல்வியற்றவர்களா வச்சிருக்கிறது, இதெல்லாம் சிக்கலாக மாறி இருக்கலாம். அப்ப அதனுடைய சண்டைகள் மோதல்கள் முத்தி 10 வருஷத்துல இப்ப வெளியே வந்திருக்கு. அடுத்து நிச்சயமாக மோடி அமித்ஷாவுக்கு வந்துட்டு அவங்க தலை உருளலாம். தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு அது உயிர் மாதிரி ஒரு ஷாட் இருக்கு, அது வெகு சீக்கிரத்தால் நடக்கும்.
ம்.
அண்ணாமலையை உடனே இப்போ ஒரு மீட்டிங்கை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க ஏற்கனவே ஒன்று ஒரு மீட்டிங்கை சென்னையில கூட்டினாங்க, அந்த மீட்டிங்கை கலைச்சு விட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அப்படின்னா அண்ணாமலையை தூக்கணுன்றதுல எல்லாரும் ஜோடி சேர்ந்து வந்துட்டாங்க, சுத்து போட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ம் ம்.
இப்ப அடுத்து கூட்டம் வச்சா அண்ணாமலைய சேரோட தூக்கி வெளியே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன எச் ராசாவும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காரு, எதுக்குன்னு தெரியலையாண்ணா?
இது நடக்கும். ஆமா ஆமா, இது மற்றவங்க யாரும் அவர் தொகுதிக்குள்ள பெருசா பிரச்சாரத்துக்கு போல, இவரும் மற்றவர்கள் தொகுதிக்கு பிரச்சாரம் போல. ரைட்டா? விளைவு என்ன? 10 தொகுதிக்கு மேல டெபாசிட் காலி. மொத்தம் அதிமுக என்ன தொகுதிகளில் 20 தொகுதிகளுக்கு மேல டெபாசிட் காலி இந்த கூட்டணியில.
ம் ம்.
அதாவது இவங்களோட பாஜக அலையன்ஸ் கூட்டணியிலேயே 10-12 தொகுதிகளுக்கு மேல டெபாசிட் காலி. அப்ப இது எல்லாமே அடுத்து தலைவர் தான் பதில் சொல்லணும். அதனால சேரோட ஒரு தூக்கிட்டு ஒண்ணு வண்டி எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுவாரு, அல்லது சேரோட தூக்கி ஒரு வெளியே மண்டபத்தை விட்டு வெளியே போடுவாங்க. இது நடக்க போகுது. அப்ப
இறுதியா இறுதியா என்ன சொல்ல, பிரதமர் ஆவாரா ஆக மாட்டாரா மோடி?
ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இதுல மோடியா, அதான் இது ஒரு ஸ்ட்ரகிள். எந்த எந்த கிளிக்குன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அரசியல் கும்பல்னு சொல்லி. இதுல எந்த அரசியல் கும்பல் ஆதிக்கத்துல இருக்கோ அது ஜெயிக்கும். மேபி மோடி திரும்ப வரலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு பெரிய அரசியல் குளறுபடி நடக்கலாம்.
ஓகே, நன்றி சார்.